வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 23. நம்முடைய வாழ்வியல் முறையாகவே நம்ம சில பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிட்டால் அது நமக்கு எவ்வளவு தூரம் ஆரோக்கியத்துக்கு உதவுது, அதுவே நம்ம ஆரோக்கியத்தை நம்மளுடைய காலம் வரைக்கும் ஒரு நீண்ட நெடிய பயணத்துக்கு உதவுது. அதை தான் behaviour changes, attitude changes, behaviour changes, பழக்க வழக்கங்களை மாற்றுறது. இதுதான் நம்ம இந்த வாழ்வியல் முறையில் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, நம்ம சில நேரங்களில் எதுவும் செய்யாமல் இருத்தல் நல்லது. இந்த பகுதி 23 பார்க்கறது சில நேரங்களில் எதுவும் செய்யாமல் இருத்தல் நல்லது. எது எல்லாம் செய்யாமல் இருத்தல் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல பொருட்கள் இருக்கும். அது எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் பொருளாக இருக்கட்டும், அல்லது வேறு எந்த பொருட்களும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது பழசாயிடுச்சு, ஆனாலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய எந்த பொருளும் ஓரளவுக்கு ஓடிட்டு இருந்தால் விட்டுருங்க, நான் அதை ரெடி பண்ணுறேன் அப்படின்னு இறங்குனீங்கன்னா அந்த பொருள் டோட்டலாக யூஸ்லெஸ் ஆகிடும். அதே மாதிரி தான் மனிதனுடைய உடல் இருக்கக்கூடிய பாகங்களாகட்டும், மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் அவங்களுடைய செயல்களும் எல்லாமே நல்லா இருக்கிற பாடியையும் அது பார்ட்ஸையும் ஓரளவுக்கு நல்லா ஓடிட்டு இருந்ததுன்னா விட்டுறணும். அதை நம்மளாக ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி அதை பார்க்குறேன் இதை பார்க்குறேன்னு பார்த்து இருக்கிறதையும் ஸ்பாயில் பண்ணிக்க கூடாது. இதுதான் நம்ம ஆதி காலத்திலிருந்தே நம்ம முன்னோர்கள் செய்தது. எதையும் அதுவே தன்னை போல பிரச்சனைனா ஆகும். அது வரைக்கும் உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். அந்த எந்த ஒரு பொருளானாலும் சரி, உடல் பாகமானாலும் சரி, அவசரப்பட்டு எதையும் கெடுத்துக்க கூடாது. அதுவே பின்னாடி ஒன்றும் இல்லாமல் ஆயிடக்கூடாது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணம். காரணம் என்னன்னா, மனிதனுக்கு டைம் அப்படிங்கிறது நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. It means பொழுதுபோக்கு அதிகமாகிடுச்சு. The quality of working டைமுங்கிறது கம்மியாயிடுச்சு. அப்போ அந்த ஒரு ரிட்டையர்டு ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் லைஃபு, அப்புறம் சில ஆட்களுக்கு ரெகுலராக இன்கம் அல்லது அசட்டு அல்லது வேறு விதமான ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் எல்லாம் இருக்கும்போது நம்ம ஒரு பேராசை அப்படின்னு கூட சொல்லலாம். உடலை அப்படி வச்சுக்கணும் இப்படி வச்சுக்கணும்னு ஏதாவது பண்ணுறது.
லைட்டாக ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுன்னா கூட உடனே ஒரு டாக்டர்கிட்ட, அது தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். ஆனால் வந்து உடனே ஒரு டாக்டர்கிட்ட போய் அதை வாங்கி அதை பண்ணி இதை பண்ணி 4 டாக்டர்கிட்ட இது மெடிசின்ஸை வாங்கி அதை போட்டு இதை போட்டு ஏதாவது அதுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கிறது, இரிட்டேஷன் கொடுத்துட்டே இருக்கிறது உறுப்புகளுக்கு. அப்போ இதுதான் வந்து எல்லா ஸ்பேர் பார்ட்ஸ் ஆனாலும் அல்லது வந்து நம்ம இருக்கக்கூடிய புழங்கக்கூடிய எத்தனையோ பொருட்களானாலும் நம்மளுடைய உடலானாலும் கொஞ்சம் எதையும் சிறிது காலம் தள்ளி போடுறது நல்லது. ஒரு கண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா வீட்டில் வந்து எவ்வளவோ ஹோம் ரெமடிஸ் இருக்குது. அப்நார்மல் பெயின் கண்டினியூஸாக issues, abnormal pain continuous issue, day to day life பாதிக்கப்படுதுன்னா நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு ப்ரோக்ரஸ் பண்ணி பார்க்கலாம், பிடிக்கலாம், பண்ணலாம். ஆனால் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு, டே டு டே லைஃபு ஓடிட்டுருக்கு, எந்த ஒரு பெரிய அப்நார்மல் பெயினும் இல்லை. நம்மளே போய் அந்த இஷ்யூஸில் மாட்டிக்கிட்டு அதனால் வந்து எத்தனையோ வந்து பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் ஒரு ஏஜில் இருக்கிறவங்கள சரி 80 ப்ளஸ்ன்னு வச்சுக்கோ, 90 ப்ளஸ்ன்னு வச்சுக்கோ, அவங்க வந்து ஆரோக்கியமாக தான் இருப்பாங்க. ஆனால் சில யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேங்கிற ஓவர் அஃபெக்ஷனில் நான் மாஸ்டர் செக்கப் பண்ணுறேன், அதை வேறு ஏதாவது டெஸ்ட்டுக்கு பண்ணுறேன்னு பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய ஏதோ ஒன்று ரெண்டு அப்நார்மலிட்டிஸ்க்காக அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி என்ன ஆகுதுன்னா மொத்தமாக அவங்க கதையை முடிச்சிடுறாங்க பல நேரங்களில். அப்போ அவங்கள விட்டால் அவங்களே இருப்பாங்க. என்னென்னா அதை ஸ்லோவாக ரெக்கவர் ஆகி ரெக்கவர் ஆகி அவங்களே 100+ இருந்திருப்பாங்க. ஆனால் சில நேரங்களில் அதாவது பொறுமையின்மை அல்லது எக்ஸசிவ் டைமு, அப்புறம் வந்து ஓவர் அஃபெக்ஷனு, இதெல்லாம் வந்து உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளுங்கிற ஒரு பொறுமையின்மை, இதெல்லாம் இல்லாமல் மனிதன் என்ன பண்ணிடுறான்னா எந்த ஒரு சின்ன இஷ்யூ கூட அப்சர்வ் பண்ணிட்டு, அப்சர்வேஷனுங்கிறது முக்கியம்தான், ஆனால் அதை உடனே கொண்டு போய் ஒரு தேர்டு பர்சன் கிட்ட காமிச்சா அந்த தேர்டு பர்சனுக்கு அந்த ஸ்பேர் பார்ட்ஸை பற்றியோ அல்லது அந்த பொருளை பற்றியோ அல்லது அந்த உடலை பற்றியோ அதில் இருக்கக்கூடிய உறுப்பை பற்றியோ உடனே தெரியாது. அப்போ அவங்க ஒரு கம்யூனிகேஷன் கேப் அங்கே நடக்குது. நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று நினச்சிக்குவாங்க. அப்போ அங்கே ட்ரையல் எரரில் தான் ட்ரீட்மெண்ட் நடக்கும்.
அதே மாதிரி தான் வீட்டில் வாங்கி வச்சுருக்கிற எந்த பொருளானாலும் சம்டைம்ஸ் வந்து விட்டுட்டா அதே ஆட்டோமேட்டிக்காக ஓடிட்டே தான் இருக்கும். ஆனால் திடீர்னு கொண்டு போய் ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லி பண்ணி 4 நாளில் அந்த டிவி ரிப்பேரோ ரிப்பேர் ஏதாவது எக்ஸ்ட்ரா இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு சொல்லி கொண்டு போய் காமிச்சு 4 நாள் அது படுத்துக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பொறுமையின்மை, அப்படியே விட்டுட்டா ஓடிட்டே இருக்கும். அது வந்து நேச்சுரல் ஹீலிங் ப்ராசஸ் மனிதனுக்கு பொருந்தும், பொருளுக்கும் வந்து ஏதோ சின்ன சின்ன இஷ்யூ இருக்கும், அதே கொஞ்சம் அடுத்த வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்ஸாக இருக்கலாம், வேறு இஷ்யூஸாக இருக்கலாம், அதே சரி ஆயிக்கும். நீங்கள் பல மரங்களை பார்த்துருப்பீங்க, வீட்டில் வைத்திருக்க மரங்களாகட்டும் காட்டில் வச்சிருக்கக்கூடிய மரங்களாகட்டும், அந்த மரங்கள் வந்து ஒரு ஸ்டேஜில் பட்டு போயிடும், தலை கொடி எதுவுமே வராது, பட்டு போயிடும். ஆனால் ஒரு 6 மாதம், ஒரு வருஷம் அல்லது 2 வருஷம் கழித்து திடீர்னு மழை பெய்யும். நல்லா மழை பெஞ்சு ஒரு நல்ல என்வாயன்மெண்ட் வரும்போது திடீர்னு அதுலேருந்து இலைகள் வந்து துளிர்க்க ஆரம்பிக்கும். இதுதான் எதுவுமே செய்யாமல் இருந்தால் அது பாட்டுக்கு முளைச்சு வளர்ந்து விருட்சமாகி அது கனிகளை கொடுக்கும், காய்களை கொடுக்கும். அப்போ நீங்கள் அவசரப்பட்டு அதை வெட்டி எரிஞ்சிங்கன்னா அது போச்சா? இதுதான் எல்லாத்துக்கும் பொருந்தும். மனிதன் வந்து எல்லா விஷயத்திலையும் அவசரப்படக்கூடாது. நம்ம ஆதி மனிதன் எந்த ஒரு அலோபதி டாக்டரும் கிடையாது, எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. விட்டுருவாங்க, பிரச்சனைகள் இருக்கும், சில விஷயங்களை அவங்களே வந்து அனலைஸ் பண்ணி கொஞ்ச நாளில் ரெக்கவர் ஆகி ரெடி ஆயிடுவாங்க. இது மரங்களுக்கும் பொருந்தும், மனிதர்களுக்கும் பொருந்தும், உள்ள சுற்றி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனையோ பொருட்களுக்கும் பொருந்தும். சும்மா விட்டாலே சில நேரங்களில் சரியாகும். ஏன்னா அவசரப்பட்டு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் தப்பாக முடியறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் பார்ப்பீங்க, நம்ம நார்மல் லைஃப்பில் மூட்டு வலின்னு சொல்லிட்டு மூட்டு வலின்னு நார்மலாக நடந்துட்டுருப்பாங்க. ஆனால் அந்த மூட்டு வலியை பெயின் மேனேஜ்மெண்ட்டு, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டு அதை மட்டும் கற்றுக் கொடுத்துட்டு சைக்கலாஜிக்கல் மேனேஜ்மெண்ட் எப்படின்னு கற்றுக் கொடுத்துட்டா அவங்க நடந்து ஏதோ ஹெர்பலாக சாப்பிட்டு அவங்களே தேத்தி நடந்துக்குவாங்க. ஆனால் பல நேரங்களில் இந்த மூட்டு அறுவை சிகிச்சைன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ காமிச்சு கடைசியில் மொத்தமாக அவங்கள படுக்க வைக்கிறத பார்க்குறோம். அதாவது வந்து மெடிக்கல் ஃபீல்டில் இப்போ அட்வான்ஸ்மெண்ட் வந்துட்டுருக்கு. ஆனாலும் சில பேர்த்துக்கு அந்த சிஸ்டம் என்ன ஆகுறது, அடாப்ட் ஆகிறது இல்லை. அதில் ஏதோ விளைவுகள், அது வந்து திரும்பவும் வந்து அந்த டிஷ்யூஸ் ஃபார்ம் ஆகிறது இல்லை, அது வந்து என்ன ஆகுதுன்னா ரெக்கவரிங் ஸ்டேஜுக்கு வர்றதில்லை. அப்போ எதுவும் சிறிது காலம் விட்டு வைத்தால் அதே ஆட்டோமேட்டிக்காக சரியாகிவிடும், அல்லது அதுக்கு பழகிவிடும். பழக்கிக்குவாங்க, சரியாயிக்குவாங்க. ஆனால் நம்ம ஒன்று சரியில்லை உடனே அதை கொண்டு போய் காமிக்கணும்னு சொல்லி நிறைய பக்கம் அலைஞ்சு நிறைய அது இதுவும் பண்ணி அவங்களையும் மன உளைச்சலாக்கி அந்த உடலுக்கும் மன உளைச்சல், அந்த உறுப்புக்கும் மன உளைச்சல் கொடுத்து மொத்தமாக அதை வந்து ஒரு வழி பண்ணிடுறாங்க. அப்போ மனிதன் வந்து இப்போ இருக்கக்கூடிய நேரம், டைமு, அப்புறம் வந்து மணி வைஸ் வந்து சொஃபஸ்டிகேஷனாக இருக்கிறாங்க. அதனால் வந்து எங்கே வேணாலும் யாருக்கிட்ட வேணாலும் காமிக்கலாம், எதை வேணாலும் செய்யலாங்கிறது வந்து ஒரு இதாக எடுத்துக்கிறாங்க. அதே வந்து டெய்லி லைஃப்பில் ஓடிட்டுருக்கு. ஆனால் இது வந்து வாழ்க்கைக்கு வந்து எல்லா விதத்துலையும் உதவுமான்னா உதவாது. இப்போ எக்ஸாம்பிளாக சொல்கிறோம், கேட்ராக்ட் பண்ணுறாங்க. இப்போ கேட்ராக்ட் ஆப்ரேஷன் வந்து ஒரு அளவுக்கு பவர் டவுன் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம சிம்டம்ஸை பார்த்து பண்ணுறாங்க. பட்டு எவ்வளவு தூரம் நேச்சுரலாக இருக்குதோ அந்த அளவுக்கு விட்டுட்டு ஒரு அட்வைஸ், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அட்வைஸ் கேட்டு அதுக்கப்புறம் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. நல்லா ஓரளவுக்கு இருக்கிறதையே கூட வந்து நம்ம நாமளே பண்ணி நம்மளுக்கு நாமளே வந்து பிரச்சனைகளை உண்டாக்கிக்க கூடாது. எப்பவுமே ஆர்டிஃபிஷியலுங்கிறது ஆர்டிஃபிஷியல் தானுங்க, ஒரிஜினல்னால் ஒரிஜினல் தானுங்க. எதுக்கும் சிறிது காலம் நம்ம பார்க்கணும். அது வந்து நேச்சுரல் ஹீலிங், நமக்கு நாமே ஹீலிங் ஆயிக்கும். எவ்வளவு தூரம் அதை யூட்டிலிட்டி பண்ணுறோமோ, நமக்கு நேச்சுரலாக கடவுள் கொடுத்த பொருளுகளையாகட்டும் அல்லது உறுப்புகளையாகட்டும் எவ்வளவு தூரம் பயன்படுத்தப்பட முடியுமோ பயன்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். மற்ற குரோனிக் டிசீஸுங்கிறது வேற. ஆனால் அந்த உறுப்புகளாகட்டும் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாகட்டும் அல்லது மரங்களாகட்டும் எதுக்குமே கொஞ்சம் டைம் கொடுக்கணும். இது ஒரு வாழ்வியல் முறையாகவே வைத்து கொள்ளணும். அப்படி வாழ்வியல் முறையாக வச்சுட்டா பல காம்ப்ளிகேஷன்ஸை வந்து நம்ம தவிர்க்க முடியும். இன்றைக்கி வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸே எதுன்னு தெரியுங்களா? முக்காவாசி ஹரிபரியாக அவசரமாக செய்யப்படக்கூடிய வேலைகள் தான். என்ன பண்ணுறோம்? ஒரு செடியை வாங்கிட்டு வந்து நட்டுறோம், அல்லது மரத்தை வாங்கிட்டு வந்து நட்டுறோம். ஆனால் பார்க்குறோம், கொஞ்ச நாளில் அது துளிர்க்கிளினாலோ கொஞ்சம் காஞ்சு வந்ததுனாலோ உடனே வெட்டி அடிச்சிடறோம்.
அதே மாதிரி பொருட்களையும் அப்படித்தான். ஏன்னா ஓடிட்டுருக்கோம், சம் அக்கர்ஸ் பண்ணுச்சுன்னா உடனே அது வந்து கொஞ்சம் அதுக்கு டைம் கொடுக்கறதில்ல. அதே மாதிரி தான் மனிதனுக்கும் உடலுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கறதில்ல. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஏதோ இருக்குன்னு சொல்லி தன்னைத்தானே வந்து டாக்டர்ஸ்கிட்ட காமிச்சுக்கிட்டு அதை பார்த்து இதை பார்த்து ஒவ்வொன்றா வந்து மெடிசின்ஸை கொடுத்து நிறைய ஒரு கை நிறைய மெடிசின் சாப்பிட்ற ஆளுகளாக இருக்குது. அது டப்பா நிறையா வந்து மெடிசின்ஸை வச்சுட்டு மார்னிங் ஆஃப்டர்நூன் ஈவினிங்னு சொல்லிட்டு சாப்பிடக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்னென்னா கெமிக்கல். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடலை கொண்டு போய் கெமிக்கலை திணிக்கிறீங்க. அப்போ கெமிக்கலை உடலுக்குள்ளே திணிக்கும் போது என்ன ஆகும்? அது கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் தான் ஆகும். உடல் எதை எதிர்பார்க்குது? நேச்சுரலை தான் எதிர்பார்க்குது, இயற்கையை தான் எதிர்பார்க்குது. நல்ல காற்று, நல்ல தண்ணீர், அப்புறம் வந்து நல்ல சுற்றுப்புறம், சூரிய ஒளி, இதையெல்லாம் தான் எதிர்பார்க்குது. என்ன உங்களுக்கு நல்ல மூமெண்ட், நடைப்பயிற்சி மாதிரி மூமெண்ட்ஸ், இரத்த ஓட்டம் நடந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் நம்ம ஆர்டிஃபிஷியலாக இது எல்லாம் உருவாக்கிட்டு வீட்டிலேயே உட்காந்து ஆர்டிஃபிஷியலாக மூமெண்ட் இல்லாமல் கதவை ஃபுல்லாக ஜன்னல் கதவை எல்லாம் சாத்திட்டு காற்று வர விடாமல், சூரிய ஒளிக்கே போகாமல், தண்ணியே அதிகமாக குடிக்காமல், எல்லா வியாதியும் வாங்கிட்டு நிறைய குத்து குத்தாக மெடிசன் சாப்பிட்டு இருந்தா அதனால் என்னங்க பிரயோஜனம்? அது வியாதிக்குத்தான் வழிவிடும். அப்போ மனிதன் இயற்கையை நோக்கி போகணும். எதுக்கும் கொஞ்ச நாள் பொறுக்கணும். எதா இருந்தாலும் அப்நார்மல் கண்டிஷன், டெய்லி ரொட்டீன் வாழ்க்கை பாதிக்கப்படுது. அப்போ நீங்கள் பார்க்குறீங்க, முடிவெடுக்கிறீங்கிறது வேலை. ஆனால் சாதாரண தலைவலி, சாதாரண ஜலதோஷம், சாதாரண ஒரு லூஸ் மோஷன் மாதிரி எவ்வளவோ அஜீரண கோளாறுகள். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்க்கெல்லாம் வந்து வீட்லேயே வந்து அஞ்சரை பெட்டிலேயே எவ்வளவோ மருத்துவம் இருக்குது, அதையே சாப்பிட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய பக்கம் நான் அதை செக் பண்ணுறேன் இதை செக் பண்ணுறேன்ட்டு நிறைய செக் பண்ணி செக் பண்ணி நம்ம உறுப்புக்களை நம்மளே டேமேஜ் பண்ணிக்க வேண்டியதில்லை. உங்களுடைய உறுப்புகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைனா உங்கள் உடலே உங்களுக்கு சமிக்கை கொடுக்கும். நீங்கள் பயந்துக்கவே வேண்டியதில்லை. நீங்கள் எந்த டாக்டரும் பார்த்து இதுதான் பிரச்சனைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னால் உங்களுடைய உடம்பே வந்து உங்களுக்கு பெரிய டாக்டர் தான். ஏன் தெரியுங்களா? உங்கள் டாக்டரே எந்த இடத்துல என்ன பிரச்சனை அவரே முதல்ல சொல்லிடுவார். அப்போ சொல்லிட்டாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து நடந்துக்கலாம்.
அப்போ நாம் வந்து எதுக்கும் சிறிது காலம் பொறுக்கணும். அப்போ எதுவும் அப்நார்மலாக இருந்து டே டு டே லைஃப் பாதிக்கப்பட்டு ஏதோ பிரச்சனைகள் பெருசாகும்போது அதை அனலைஸ் பண்ணி போகிறோம். ஆனால் செக் பண்ணுறோம், செக் பண்ணுறோம், செக் பண்ணுறோன்னு நமக்கு இருக்கக்கூடிய டைமையும் வேஸ்ட் பண்ணி ஒரு மன அழுத்தத்துக்கு உட்பட்டு எல்லாத்துடைய குவாலிட்டி ஆஃப் டைமையும் வேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு விதமான அழுத்தத்துக்கு உட்படக்கூடாது. ஸோ நம்ம வாழ்வியல் முறையில் என்னவா நம்மளை வச்சுக்கணுன்னா, நம்ம என்னைக்கும் ஒரு ஹேபிட்டாகவும் பழக்க வழக்கமாகவும் எதுக்கும் சிறிது காலம் விடணும். வாழ்க்கையில் டெய்லி ரொட்டீன் வாழ்க்கையில் என்ன பிரச்சனையானாலும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அது தன்னைத்தானே சரிப்படுத்துக்கிறதுக்கும். அதே இன்னொன்று என்ன சொல்லணும்னா, எந்த ஒரு பொருளானாலும் உடலானாலும் பாகமானாலும் அதை எவ்வளவு தூரம் பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் பயன்படுத்துங்க. 100% யூட்டிலைசேஷன் அப்படிங்கிறது இல்லைனாலும் 95-90% யூட்டிலைசேஷன் பயன்படுத்துங்க மாற்றுறதுக்கு முன்னாடி. ஸோ நம்ம புதுசாக வர்றது வந்து எப்படி அமையும்னு சொல்ல முடியாது. இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது வராத தேவதை கேட்டிலும் வந்த பேயே மேல் அப்படிம்பாங்க. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய பொருட்களையும் பாகத்தையும் வச்சு அழகாக வாழ்கிறத விட்டுட்டு இனிமேல் ஒரு தேவதை வரும், இனி ஒரு பொருள் வரும், இன்னொன்று உறுப்பு வரும், இதெல்லாம் நம்மளை கரெக்ட் பண்ணுன்னு சொல்லி நம்மளை நாமளே ஒரு தப்பான விஷயத்துக்கு போயிடக்கூடாது. ஸோ இருக்கிறதை எவ்வளவு தூரம் பயன்படுத்த முடியுமோ, உடலாக இருந்தாலும் அது பொருளாக இருந்தாலும் அது தாவரங்களாக இருந்தாலும் அதை எவ்வளவு தூரம் 90% 100% பயன்படுத்த முடியும் பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். அது ஆல்டர்னேட்டிவ்ங்கிறது தவிர்க்க முடியாத காரணங்களுக்காகத்தான் செய்யணுமோ ஒழிய, நம்ம ரெகுலராக ரொட்டீனாக வேலை நடந்துட்டுருக்குது, நமக்கு பெரிய பிரச்சனை இல்லைன்னா விட்டுறணும். நம்ம வந்து உடலே நான் சொன்ன மாதிரி சமிக்கை கொடுக்கும். ஒருத்தர்னால வேலை செய்ய முடியலன்னா அவர் கீழே விழுந்து வேலையே செய்ய முடியாத ஸ்டேஜுக்கான தான் வந்து அவர் உடல் சமிக்கை கொடுக்குது, அவர்னால செய்ய முடியாதுன்னு. அதுதான் எல்லாத்துக்கும் பொருந்தும். நீங்கள் ஏன் வந்து பிபி பார்க்கணும், பிளட் சுகர் பார்க்கணுன்னு அடிக்கடி போய் டெஸ்ட் பண்ணணும்? உங்களுக்கு வந்து நார்மல் ரொட்டீன் லைஃப்பை வாழுங்க. அது வந்து 6 months once, 3 months, 6 monthsன்னு ஒரு ஸ்டேஜில் செக் பண்ணால் போதும். நம்ம வீக்லி ஒன்ஸு, மந்த்லி ஒன்ஸுன்னு ரெகுலராக செக் பண்ணிகிட்டே இருக்கிறதுங்கிறது என்னென்னா உங்களுடைய மன அழுத்தத்தை அதிகப்படுத்தும்.
அப்புறம் நார்மல் ரொட்டீனை சந்தோஷமாக ஹாப்பியாக ரொட்டீன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு எதாக இருந்தாலும் கொஞ்ச நாள் தள்ளி கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதே நேரத்தில் பொருட்களை 90 to 100% utilise பண்ணணும். இதுதான் இந்த ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் தத்துவம். நீங்கள் அதை பழக்கமாகவே மாற்றிக்கிங்க. அந்த பழக்கமாகவே மாற்றிக்கொண்டால் டெய்லியும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் சரி பண்ணுறதுக்கு. சரி, அது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய வேறு எந்த உறுப்புகளானாலும் பொருளானாலும் எதாக இருந்தாலும் அதை வந்து 90% யூட்டிலைஸ் பண்ணணும், 100% யூட்டிலைஸ் பண்ணணும். அதுக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். உடனே ரீப்ளேஸ் பண்ணணும்னு திங்க் பண்ணக்கூடாது. ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு 3-4 தடவை யோசித்து தான் முடிவெடுக்கணும். அது பல கட்டம் உங்களுக்கு தன்னைத்தானே அறிதல்கிற மாதிரி தன்னைத்தானே யோசித்து இந்த முடிவுகளை எடுக்கணும். சரி, இது வாழ்வியல் முறையாக மாற்றிக்கிங்க. இந்த வாழ்வியல் முறையாக மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் என்றும் மேம்படும். இந்த ஆரோக்கியம் என்றும் மேம்படுறது உங்கள் காலத்துக்கும் 90-100 வயசு வரைக்கும் இந்த ஆரோக்கியம் உங்கள் வாழ்க்கை பயணத்தில் என்றும் நிலைத்திருக்கும். இந்த மாதிரி ஒரு முடிவை இன்றைக்கே உங்கள் பழக்க வழக்கமாக வாழ்வியல் முறையாக மாற்றிக்கிட்டிங்கன்னா அது என்றும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு உதவும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இத்துடன் இந்த வாழ்வியல் பகுதி முடிந்தது. நம்ம ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 24 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.